ஹலோ, இன்னைக்கு ரீடிங் ஷார்ட் ரீடிங் பார்க்கலாம். ஏதாவது ஒரு மெசேஜ் இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒன்று வந்துட்டு உங்கள் மைண்டில் இருக்கும். இந்த விஷயம் நம்ம பண்ணுறது வந்துட்டு கரெக்டாக இல்லை இது தப்பான விஷயமா, இது நம்ம பண்ணக்கூடாதா, இந்த மாதிரி எஸ் ஆர் நோ, இந்த மாதிரியான ஏதோ ஒரு டவுட்ஸ் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த சமயம் நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஏதோ ஒரு உங்களுக்கு கைடன்ஸ் தேவை, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. நீங்கள் பண்ணுற விஷயம் இல்லை பண்ண போகிற விஷயம் இல்லை பண்ணிகிட்ருக்கிற விஷயம் அது கரெக்டான விஷயமா இல்லையா, எஸ் ஆர் நோ. சரியா, நான் ரெண்டு கார்ட்ஸ் வைக்கிறேன். நான் பாப்பா என்ன மாதிரியான மெசேஜஸ் உங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. ரெண்டு கார்ட்ஸ் வைக்கலாமா இல்லை நார்மலாக அப்படியே ரீடிங்? ஓகே, ரீடிங் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். ஓகே, thank you. யோசிச்சிட்டிங்களா? ரெண்டு விஷயம் எதனா கண்டிப்பாக எல்லார் மைண்ட்லேயுமே இருக்கும், நம்ம பண்ணுறது சரியாக தப்பான்ற மாதிரி. ஓகே, அந்த விஷயத்துக்கு நீங்கள் பண்ணுற விஷயம் ஓகே எடுத்துக்கவா? Okay fine. First நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் அது எஸ் ஆர் not, சரியான விஷயமா? Okay, reverse. Okay, Sun பார்ப்போம். ஓகே, எனக்கு தெரிஞ்ச இன்னமும் நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி பண்ண போகிற விஷயமா இருக்கலாம், பண்ணிகிட்ருக்கிற விஷயமா இருக்கலாம். அந்த விஷயம் நீங்கள் பண்ணுறது சரியா இல்லையா? நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற விஷயம் இப்போ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, இது சரியான விஷயமா இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ்டு மைண்டில் தான் இந்த விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஆல்ரெடி நீங்கள் ரொம்பவே கன்ஃபியூஸ்டு மைண்டாக இருக்கீங்க. ஒரு உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் ஒரு அரை மனசோட ஒரு 50-50 அந்த மைண்ட் செட்டில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க. ஆனால் இன்னமும் அதுக்கான யோசனை நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. சரியா தவறா, சரியா தவறா. ஒரு நீங்கள் பண்ண விஷயம் இப்போதைக்கு உங்களுக்கு வந்துட்டு எந்த விதமான ஒரு க்ரோத் தெரியல, எந்த விதமான ஒரு ஆன்சர் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த ஏதோ ஒரு விஷயம் அதில் உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா, ஒரு ஸ்லோ பர்ன்ற மாதிரி ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே தெரியாதவன் ஏதோ பிஹைண்ட் the சீன்ஸ்ன்ற மாதிரி சில விஷயங்கள் க்ரோத் நடந்துகிட்ருக்கு. அது உங்களுக்கு கண் முன்னாடி வரத்துக்கு முன்னாடி இன்விசிபிளாக சில விஷயங்கள் உங்கள் ஃபேவரில் நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற அந்த விஷயம் இப்போ வேணால் உங்களுக்கு வந்து ஒரு தலைவலியாக, ரொம்ப ஒரு இரிட்டேட்டாக, ஒரு பயம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் நீங்கள் பேஷன்ஸோட கான்ஃபிடெண்ட்டாக எந்த ஒரு பயமும் இல்லாமல், டவுட்ஸ் இல்லாமல் நீங்கள் பண்ணுற அந்த ஒர்க், நீங்கள் ஸ்டார்ட் பண்ண அந்த ஒர்க் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த விஷயம் எஸ்ஸாக மாறும். ஓகே, ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப அதிகமாக யோசிக்காதீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்க்காக நீங்கள் எடுத்த ஒரு டிசிஷன் தான் இது. இப்போதைக்கு வேணால் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி எதுவுமே உங்களுக்கு தென்படாது, எந்த விஷயமே தென்படாது. தைரியமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் எஸ். சன் கார்டு இருக்குது, 9 ஆஃப் வான்ஸ் இருக்குது. சடனாக ஏதோ சம்திங் ஏதோ ஒரு விஷயம், ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சடனாக ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ், நான் என்னோடய ரீடிங்கில் திரும்ப திரும்ப வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய லெவல் சக்ஸஸ், பெரிய லெவல் சக்ஸஸ்ன்னு கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் பெரிய லெவலில் சக்ஸஸ் நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் எந்த விதமான டவுட்ஸும் வேண்டாம். இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு உங்களுக்காக ஏதாவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு யாரும் இல்லைன்னா கடவுள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் பர்சனாக அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சில பேருக்கு ஒரு பர்சன் உங்களுக்கு கை கொடுத்து உங்களுக்கு தூக்கி விடுறதுக்கு ஒரு சுச்சுவேஷனில் வந்து உங்களை தூக்கி விடுறதுக்கு, உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பர்சன் வருவாங்க. ஆனால் எஸ், நீங்கள் பண்ணுற விஷயம் எஸ் தான். Okay, take care, God bless.